Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. அண்மை காலத்துல வெளிநாடு போராக்கண்ட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில வெளிநாடுல இருந்து இங்க நாடு கடத்தப்படுறாக்கண்ட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. அது தொடர்பாகத்தான் இரண்டு சம்பவங்களை இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். அதாவது கனடாவில இருந்து ஈழத்தமிழன் ஒருவர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அதோட பிரித்தானியாவில இருந்து ஒரு ஈழத்தமிழ் இளம் குடும்பம் ஒன்று இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். அண்மை காலத்துல நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்கிறார்கள் என்று தான் சொல்லணும். அதாவது இலங்கையை விட்டு எப்படியாவது ஓடி வெளிநாட்டுக்கு செல்லணும் என்ற அவாவில எல்லாருமே இருக்கிறார்கள். அந்த வகையில நிறைய பேர் இப்ப அண்மை காலமாக கனடா, பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு தான் அதிகம் செல்கிறார்கள். அந்த வகையில கனடாவில வந்து இப்ப பாரிய நெருக்கடிகள் ஏற்படுறதன் காரணமாக கனடாவுக்கு போறார்கள்ன்ற எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு என்றவாறு தகவல்கள் வெளிவந்திருந்தாலும் அங்க இருந்து சில பேர் வந்து நாடு கடத்தப்படுவதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அந்த சமயத்துல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஈழத்தமிழன் ஒருவன் வந்து ஒரு இளைஞன் ஒருவர் கனடாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக விரிவா பார்த்தோம்னு சொன்னா அந்த இளைஞன் என்ன செய்யிருக்கார், அண்மை காலத்துல விசிட்ட விசாவில் வந்து அங்க போயிருக்கிறார். விசிட்ட விசால போயிட்டு அங்க வந்து தெருவோரம் நடந்து போயிருக்கிறார். அந்த சமயத்துல அவர் வந்து ஒரு பெண் ஒருவர்கிட்ட வந்து தகாத முறையில நடந்திருக்கு. அதாவது வந்து அவருடைய தொலைபேசி இலக்கத்தை கேட்டு தொல்லை பண்ணியிருக்கிறார். இதுதான் அந்த தகாத முறை என்றவாறு நான் குறிப்பிட்டது. இதன் காரணமாக போலீசுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதன் காரணமாக அவர் வந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் அவர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இதை கேட்க ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து இவ்வாறு ஒரு செயற்பாடு நடந்தா அதை வந்து நார்மலா ஒரு வார்ன் பண்ணிட்டு விட்டுருவினோம். ஆனா வந்து அங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இவர் வந்து நாடு கடத்தினோம். ஏன்னு சொன்னா அங்க வந்து இது கனடாவில் ஒரு பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது என்றதான் உண்மை. முக்கியமா கனடாவில ஒரு தற்காலிக குடியுரிமை விசாவில் இருக்கிற ஒருவர் நாடு கடத்தப்படணும்டா சில நிபந்தனைகள் இருக்குது. கிட்டத்தட்ட அவர் செய்யற ஒரு காரியம் பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட சிறை தண்டனையை அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருந்தா தான் அவரை வந்து அவருடைய சொந்த நாட்டுக்கு நாடு கடத்தலாம் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டா அல்லது ஒரு கொலை சம்பவத்துல ஈடுபட்டா அல்லது வந்து மது போதையில வந்து ஒரு வாகனத்தை செலுத்தினா அவர்கள் வந்து நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது என்றுதான் சொல்லணும். முக்கியமா இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டா அவர்கள் கட்டாயமாக கனடாவிலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்பது அந்த கனடா நாட்டினுடைய வழமை. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஈழத்தமிழ் இளைஞனும் வந்து கனடாவுக்கு போய் அங்க வந்து ஒரு ஒர்க் விஷயமாவோ அல்லது வேற ஒரு விஷயமாவோ சென்றிருக்கிறார். ஆனா வந்து இவ்வாறு ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டதன் காரணமாக அவர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே பார்ப்போம், இலங்கையிலிருந்து கனடாவுக்கு போகணும் என்று நிறைய பேர் எவ்வளவோ முயற்சித்தும் போக முடியாத நிலையில காணப்படினோம். ஆனாலும் இந்த இளைஞன் வந்து கனடாவுக்கு போயிட்டு ஒரு சின்ன ஒரு செயற்பாடால வந்து திருப்பி இலங்கைக்கே வந்தது என்று நினைக்க உண்மையில ஒரு கவலையான விஷயமாவே இருக்குது. என்னன்னு சொன்னா ஒரு கனடாவுக்கு செல்லணும்னு சொன்னா எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவழிச்சிருப்பினோம், அதெல்லாம் பொருட்படுத்தாம ஒரு சின்ன ஒரு தவறால வந்து திரும்ப நாடு கடத்தப்பட்டு தன்னுடைய சொந்த நாட்டுக்கே வந்திருக்கிறார். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். முக்கியமா பிரித்தானியாவுக்கும் வந்து இப்ப செல்றாங்கன்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஈழத்திலிருந்து ஒரு குடும்பம் ஒன்று, இளம் தம்பதியினர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா பிரித்தானியாவில் போய் இறங்குகிறார்கள். அங்க வந்து விமான நிலையத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா அவர்களை வந்து தனித்தனியாக வந்து விசாரிக்கணும் விமான நிலையத்துல. அந்த வகையில அவர்கள் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு மாதிரி சொல்றார், மற்ற ஆள் வந்து இன்னொரு மாதிரி சொல்றார். அதாவது கணவன் மனைவி ஒவ்வொரு ஒரு மாதிரி அந்த அதிகாரிகிட்ட வந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கியதன் காரணமாக அதிகாரிகள் சந்தேகப்பட்டு மேலதிகமாக விசாரணைகளை மேற்கொள்ளினோம். அதன் காரணமாக அவர்கள் என்ன செய்யணும் என்றால் நாடு கடத்தப்படுகிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்று சொல்லி அந்த அதிகாரிகள் வெளியிட்டிருக்கிறார்கள் சொன்னால் அவர்கள்ட்ட வந்து விசாரணைகளை மேற்கொண்ட சமயத்துல அவர்கள் இருவரும் தம்பதிகளே இல்லை என்று தகவல் வெளியாயிருக்கு. முக்கியமா அந்த கணவன் வந்து ஒரு ஒர்க் விசாவில் வந்து போயிருக்கிறார். இந்த மனைவி வந்து ஒரு டிபெண்ட் பண்ணி அந்த டிபெண்ட் விசாவில் வந்து போயிருக்கிறார், தங்கியிருந்து போயிருக்கிறார். அந்த வகையில இந்த ரெண்டு பேரும் அங்க போய் இறங்கினா பிறகு அந்த ஒர்க் விசா வந்து உண்மையிலேயே உண்மையான விசா. ஆனா வந்து இந்த மனைவி என்று சொல்லி போன ஆளால இந்த அவரும் சேர்த்து இப்ப நாடு கடத்தப்பட்டிருக்கார். முக்கியமா இந்த செயற்பாட்டுக்காக எவ்வளவு பணத்தை இருவரும் செலவழித்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா அவ்வளவு அதிகமாக செலவழித்திருப்பாங்க என்ற ஒரு ஒர்க் விசா எடுத்து அதற்கூடாக வந்து அங்கே போயிட்டு விமான நிலையத்தில் இறங்கிட்டு எல்லாம் முடிஞ்சது நாங்கள் போயிட்டோம் என்ற ஒரு நில நிர்பந்த கட்டத்தில் திருப்ப நாடு கடத்தப்பட்டிருக்கிறன்ற ஒரு சோகமான செய்தி என்று தான் சொல்லணும். முக்கியமாக இங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இருவருக்கும் திருமணம் ஆகையில என்றாலும் வந்து இவர் வந்து ஒர்க் விஷால போயிருக்கிறார், இன்னொரு ஆளை கூட்டிக் கொண்டு போவோமே இவ்வாறு ஒரு பொய்யான ஒரு தகவலை வழங்கி என்று சொல்லித்தான் ரெண்டு பேரும் போயிருக்கணும். ரெண்டு பேருக்குமே ஒரு கனடா ஆசை இருந்திருக்கு. அந்த ஒர்க் விஷால போனார். மற்றவரும் நான் போயிருக்க ஒரு டிபெண்ட் பண்ணி என்னோட வாரான்னு சொல்லி அவன் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். ஆனா வந்து அங்க போய் கனடாவில் போய் என்ன செய்ய மாட்டா விமான நிலையத்துல பிடிபட்டு தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு என்று சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து இப்ப வெளிநாடுகளுக்கு செல்றதுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்குதான் என்று தான் சொல்லணும். அதாவது வந்து நிறைய பேர் வந்து இடையில போய் நிற்கிறது, முகவர்களால் ஏமாற்றப்படுறது, அதோட வந்து நிறைய பணத்தை முகவர்கிட்ட கொடுத்து ஏமாறுறது, இவ்வாறான பல செயற்பாடு, அதாவது போலி விசாவை பெற்றுக்கொள்றதுக்கான நிறைய பணத்தை செலுத்தி அவர்கள் வந்து விமான நிலையங்கள்ல பிடிபட்டு திரும்ப நாடு கடத்தப்படுறது, இவ்வாறான செய்திகள் அதிகரித்து கொண்டு வருகிறது. இந்த செய்திகளை நான் ஏன் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றேன்னு சொன்னா, முக்கியமா நீங்க ஒரு கனடா போற நபரா இருந்தா அங்க போறதுக்கான சரியான பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளணும். ஒரு பிழையான வழிகாட்டல நீங்க அங்க போகக்கூடாது. ஏன்னு சொன்னா அதுக்கான நாடு கடத்தப்படுற எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு. முந்தைய ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு சொன்னா ஒரு சின்ன தவறுகள் செய்தால் நாடு கடத்துறையில. ஆனா இப்ப வந்து இந்த கனடாவும் சொல்லியிருக்கு, இந்த இளைஞன் மேற்கொண்ட ஒரு செயற்பாட்டால இவ்வாறு எங்களுடைய நாட்டில இருக்கிற சட்ட திட்டங்களை நீங்க மதிக்காம நீங்க இப்படி செய்யறதால நீங்க நாடு கடத்தப்படுறீங்க, இதற்கு எதிராக கடுமையான நடை நடவடிக்கைகள் இனிவரும் காலங்களில் எடுக்கப்படும் என்றும் இந்த கனடா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறார்கள். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிரித்தானியாவில இருந்து நாடு கடத்தப்பட்ட இந்த குடும்பம், அந்த குடும்பம் சொல்லல நான் எனக்கு சொல்ற சரியில்லை, அந்த அந்த நபர்கள் வந்து பிரித்தானியாவில் இருக்கிற குடிவரவு ஆலோசனை வழங்குகிற ஒரு சட்டத்தரணி என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னா இந்த செயற்பாடு உண்மையிலே நடந்தது என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார். அவர் தான் இந்த கருத்தை வந்து ஒரு ஊடகத்துக்கு தெரிவிக்கும் போது இந்த செய்தி வந்து வெளிவந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சட்டத்தரணி சொல்லிக்க இவ்வாறு சில செயற்பாடுகளை நீங்க தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னு சொன்னா அண்மை காலத்துல இவ்வாறான செயற்பாடுகள் சில பேர் செய்யறபடியா இனி வர்ற ஆட்களுக்கும் வந்து பாரிய பிரச்சனைகள் வந்து எழக்கூடும். அதாவது வந்து இந்த வெளிநாடுகள்ல புலம்பெயர்ந்து வாராக்களுக்கு வாராக்களுக்கு மேற்கொள்ளப்படுற சட்ட நடவடிக்கைகள்ல வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அது கடுமையான முறையாக மாற்றப்படலாம் என்பது தொடர்பாகவும் அந்த சட்டத்தரணி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து தன்னுடைய சொந்த நாட்டுக்கு நாடு கடத்தப்படுவாராக இருந்தால் அவர் மீண்டும் வந்து அந்த நாட்டுக்கு போகலாமா என்று நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனா அந்த அவர்கள் வந்து அந்த நாட்டுக்கு போகலாம். ஆனாலும் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த விசாவை அவர்கள் பெற்றுக்கொள்வதோட ஒரு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் மாதிரி அவர்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி எடுத்து அதை அப்ரூவல் பண்ணா பிறகுதான் அவர்கள் போகலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா சும்மாவே விசா எடுத்து அங்க அலைஞ்சு இங்க அலைஞ்சு வெளிநாட்டுக்கு போறதே ரொம்ப ஒரு கரைச்சலான விஷயம். அதுக்குள்ள இப்படியும் ஒரு எக்ஸ்ட்ரா வேலை ஒன்று வருதுன்னு சொல்றது இன்னும் கரைச்சல் என்று தான் சொல்லணும். ஏனென்றால் பல பேர் வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்படுறார்கள். அந்த வகையில இந்த இளைஞன்ற நிலையை பாருங்க, ஒரு சும்மா ஒரு தொலைபேசி இலக்கத்தை கேட்டு அதன் காரணமாக நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இது ஒரு என்னன்னு சொல்றேன்டே சரியில்லை. ஏனென்றா ஒரு வித்தியாசமான செய்தியாக பதிவாகிருக்கு என்று தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து கடனை கட்டணும், அல்லது உழைக்கணும், அல்லது வீடு கட்டணும், வீடு வாங்கணும், அக்கா கல்யாணம் செய்யணும், தங்கச்சி கல்யாணம் செய்யணும், இவ்வாறு பல பிரச்சனைகளை வந்து போய்கொண்டிருக்கீங்க. இவ்வாறான ஒரு செயற்பாடும் பதிவாகி இருக்கு என்று தான் சொல்லணும். முக்கியமா இந்த பிரித்தானிய குடும்பம் வந்து இரண்டு பேரும் போயிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஏதோ ஒரு தேவையின் காரணமாக ஒருவர் போய்க்க இன்னொரு ஆளை கூட்டிக் கொண்டு போகலாம் என்ற எண்ணத்துல போயிருக்கிறார்கள். இதுவும் ஒரு தகவலான விஷயம். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க இரண்டு செய்திகள் தொடர்பாகவும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.